கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை உள்ளது. சபை உருவாக பார்வதிபுரம் கிராம மக்கள் 106 ஏக்கர் நிலத்தை வள்ளலாருக்கு தானமாக கொடுத்தனர். இதில் சத்தியஞான சபை, தர்மசாலை உள்ளிட்டவை அமைந்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசு இங்கு 100 கோடி ரூபாய் மதிப்பில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க அடிக்கல் நாட்டியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். கடலூரில் ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டு அதில் சர்வதேச மையத்தை அமைக்க வேண்டும் என கோரி பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக பிஜேபி மாநில நிர்வாகி வினோத் ராகவேந்திரன் மற்றும் விழுப்புரம் சமூக ஆர்வலர் தமிழ் வேங்கை ஆகியோர் ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்தனர். இம்மனு நீதிபதி சுரேஷ்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. கடலூர் கலெக்டர் விசாரணை நடத்தி செப்டம்பர் 12 விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் 34 ஏக்கர் ஆக்கிரமிப்பு நிலம் யார் பெயரில் உள்ளது என்ற விவரம் மற்றும் பாதுகாப்பு கருதி பெருவெளிக்குள் தோண்டப்பட்ட குழிகளை உடனே மூட உத்தரவிட வேண்டுமென ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தனர். விசாரணை நடத்திய நீதிபதி சுரேஷ்குமார் பெருவெளிக்குள் தோண்டப்பட்ட குழிகளை சுற்றிலும் உடனடியாக வேலி அமைக்க உத்தரவிட்டார். இதையடுத்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பெருவெளிக்குள் தோண்டப்பட்ட ஆபத்து குழிகளை சுற்றிலும் வேலி அமைக்கும் பணி தீவிரமாக நடக்கிறது.